Finished!
Pastor ஐயா, நான் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து பேசுகிறேன், விருதுநகர் மாவட்டம். உங்கள் எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து ரொம்ப மரண படுக்கையில் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து தீட்டு போய்க்கிட்டே இருந்துச்சு, லூஸ் மோஷன் போய்க்கிட்டே இருந்துச்சு. அவங்க பிழைக்க மாட்டாங்க அப்படின்னு மருத்துவர் கைவிட்டுட்டாங்க. கைவிடவும் அவங்க வந்து என்கிட்ட வந்து ப்ரேயர் பண்ண சொன்னாங்க. அப்போ நான் வந்து உங்கள் செய்தியை நான் கேட்டேன். கேட்டு ஒரு டைரியில் எழுதி வச்சு ஜெபம் பண்ணேன். ரெண்டே ரெண்டு நாள் தான் ஜெபம் பண்ணேன். மூணாம் நாள் அவங்க வந்து அந்த லூஸ் மோஷன் போகலை, தீட்டு நின்றுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உங்கள் ப்ரேயர் பார்த்ததுனால அந்த ஜீவன் வந்து காப்பாற்றப்பட்டது. இப்போ வந்து அவங்க கணவர் வந்து ரொம்ப குடிக்கிறாங்க, பீடி சிகரெட்டு எல்லாம் கஞ்சாக்கு அடிமையாக இருக்கிறாங்களாம். அவங்களும் மாற்றணும். ஆனால் அவங்க வந்து ஆண்டவரை ஏற்றுக்கிற மாட்றாங்க, ஏற்றுக்கிறணும். அதற்காக ப்ரேயர் பண்ணணும்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். வேதபாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரிசேயர் சதுசேயர் நீதியை விடவும் உங்கள் நீதி அதிகமாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். பரிசேயர் சதுசேயரின் நீதிதான் என்ன? ஒரு பரிசேயனே தன் நீதியை சொன்னான். இதை லூக்கா எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் நாம் வாசிக்க முடிகிறது. வாரத்தில் 2 தரம் உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்திலெல்லாம் தசம பாகம் செலுத்துகிறேன் என்றார். பிரியமானவர்களே, முதல் நீதி வாரத்துக்கு 2 முறை உபவாசம். இது 2 நாள் முழு உபவாசம் அல்ல, 2 நேர உபவாசம். ஒரு பரிசேயன் உபவாசத்தின் முக்கியத்துவத்தை அவ்வளவாக அறிந்திருந்தால் தேவ பிள்ளைகளாகிய நாம் எவ்வளவாக உபவாசித்து ஜெபிக்க வேண்டும் என்பதை சிந்தித்து பாருங்கள். உபவாசத்தில் சரீரம் ஒடுக்கப்படுகிறது, அதே நேரத்தில் ஆத்துமா பலனடைகிறது, இச்சைகள் அடங்குகின்றன, ஆவியில் விடுதலை ஏற்படுகிறது. சரீரம் பலவீனம் அடைகிறது, ஆனால் ஆவியில் தேவனுடைய பலன் பரிபூர்ணமாக விளங்குகிறது. உண்ணுவதினாலேயே அநேக பாவங்கள் பெருகுகின்றன. பிரியமானவர்களே, ஆதி மனிதனின் வீழ்ச்சி மறுக்கப்பட்ட பழத்தை உண்டதினாலேயே ஏற்பட்டது ஆகும். மனிதனின் சோக சரித்திரம் புசித்ததில் ஆரம்பித்தது. அதை நிவர்த்தி செய்ய இயேசு உபவாசத்தில் தன் ஜெய சரித்திரத்தை ஆரம்பித்தார். உலகம், மாமிசம், பிசாசு ஆகியவற்றோடு நமக்கு போராட்டம் உண்டு. ஆனால் ஒருவனை முதன் முதலில் சோதனைக்கு உட்படுத்துவது அவனுடைய மாமிசமே. அப்போஸ்தலனாகிய பவுலின் ஆரம்ப நாட்களில் அவரது மாமிசத்தோடு அவருக்கு மாபெரும் யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் வெற்றி பெற அவர் ஒன்று செய்தார். 1 கொரிந்தியர் 9:27 சொல்லுகிறது, நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். பிரியமானவர்களே, இதுதான் உபவாசம். உங்கள் மாம்சத்தின் இச்சை உங்களுக்கு விரோதமாய் எழும்பும் போது உபவாசத்தினால் சத்துருவை விரட்டுங்கள். திடீரென்று பொறுமையை இழக்கிறீர்களா? கோபம் பீரிட்டு வருகிறதா? விரும்புகிற காரியங்களில் ஜெயம் இல்லையா? தடுப்பு ஆயுதம் உபவாசமே. உபவாசம் நமது சுயநலத்தை, சுய இச்சையை, மாம்சத்தை சிலுவையில் அறைகிறது. உள்ளான ஆவிக்குரிய மனுஷனோ கிறிஸ்துவோடு உறவாடி வல்லமையாக பலப்படுகிறான். பிரியமானவர்களே, வேதத்தில் உள்ள பரிசுத்தவான்களின் ஆயுதம் உபவாசமாகவே இருந்தது. எஸ்தர் அல்லும் பகலும் 3 நாட்கள் உபவாசம் இருந்து துஷ்ட ஆமானின் சதிகளை உடைத்தெறிந்தாள் என்று எஸ்தர் 4:13-16 வாசிக்கிறோம். யோசபாத் ராஜாவும் ஜனங்களும் ஒன்றுபோல் உபவாசித்து அம்மோன் புத்திரரை முறியடித்தார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய அருமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட 40 நாட்கள் தொடர்ந்து உபவாசித்து நமக்கு முன்மாதிரியாய் ஆனார். இப்படி இருக்க பரிசேயர் சதுசேயரின் நீதியிலும் நமது நீதி அதிகமா இருக்க வேண்டாமா? பிரியமானவர்களே, உபவாசிப்போம். பரலோகத்தின் திறவுகோல்களை நாம் பெற்றுக்கொள்வோம். பரிசேயரின் இரண்டாவது நீதி தசம பாகம். ஜெபம் பண்ணின பரிசேயன் தன் சம்பாத்தியத்தில் எல்லாம் தசம பாகம் செலுத்தி வருகிறேன் என்று இங்கே சொல்லுவதை நாம் கவனிப்போம். பூரண தசம பாகம். பரிசேயர்கள் தசம பாகம் செலுத்துவதில் மிகவும் கவனமாக ஒற்றலாம், மரக்கொழுந்து முதலிய சகல பூண்டுகளிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் கூட தசம பாகம் செலுத்துவார்கள். அப்படிப்பட்ட பரிசேயர் சதுசேயரை பார்க்கிலும் உங்கள் நீதி அதிகமாயிருக்க வேண்டாமா? நீங்கள் அதிகமாய் கொடுக்க கடமைப்பட்டவர்கள் அல்லவா? தன்னையே முற்றிலுமாக இயேசு கிறிஸ்து உங்களுக்காக சிலுவையில் அர்ப்பணித்தாரே.
அவருக்காக நீங்கள் எவ்வளவு அதிகமாய் அர்ப்பணிக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். சிலர் கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற ஓடி ஓடி முன் வருவார்கள். ஆனால் கர்த்தருக்கு கொடுக்கும் விஷயத்தில் பின்னாலேயே அவர்கள் நின்று விடுவார்கள். நீங்கள் எந்த ஊழியர் கையில் கொடுத்தாலும் கர்த்தருடைய கையில் கொடுப்பதை போல ஜெபத்தோடும் உற்சாகத்தோடும் கொடுங்கள். பிரியமானவர்களே, இந்த சிறியரில் ஒருவருக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தசமபாகம் கர்த்தருடையது. அதை கர்த்தருடைய ஊழியர்களுக்கும் ஊழியங்களுக்கும் கொடுங்கள். ஒருபோதும் அதில் கணக்கு பார்க்கவோ கஞ்ச பிசினித்தனம் செய்யவோ கூடாது. பிரியமானவர்களே, ஆபிரகாம் தனக்குண்டான எல்லாவற்றிலும் மெல்கிசேதேக்குக்கு தசமபாகம் செலுத்தினார். கர்த்தரால் அபரித விதமாய் ஆசீர்வதிக்கப்பட்டார். யாக்கோபு ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 20-22 வரைக்கும் நாம் வாசிப்போம் என்று சொன்னால், அங்கே ஒரு பொருத்தனையை அவன் ஏறெடுக்கிறான். அங்கே யாக்கோபு சொல்லுவதை பாருங்கள். தேவன் என்னோட இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோட திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாய் இருப்பார். நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும். தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட மட்டுமல்ல, பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்கவும் தசமபாகம் செலுத்துவது அவசியமானதாய் இருக்கிறது. பரலோக ராஜ்யத்திற்கு 4 திறவுகோள்கள் இருப்பதை பார்த்தோம். பரலோக ராஜ்யத்திற்கு மொத்தம் 4 திறவுகோள்கள் உண்டு. அதில் 2 திறவுகோள்களை குறித்து இந்த நாளிலே நாம் தியானித்திருக்கிறோம். அந்த 4 திறவுகோலையும் நாம் உபயோகப்படுத்தினால்தான் பரலோக வாசல்கள் உங்களுக்கு திறக்கப்படும். ஒன்றிலும் நீங்கள் குறைவுபட்டு போகக்கூடாது. பிரியமானவர்களே, நிச்சயமாகவே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்கள் மேல என் தேவனுடைய வல்லமையும் ஆற்றலும் வெளிப்படட்டும். நிச்சயமாகவே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. ராஜா, நீர் மகா பெரியவர், நீர் உன்னதர், பரிசுத்தர். ஆமா ராஜா, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் செய்கிறவர், மனுஷரில் யாரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாயிருக்கிற ஒரு உன்னதமான தேவன் அப்பா நீங்க. இயேசுவே, இந்த காலை வேளையிலும் கூட உம்மை நோக்கி பார்க்கிற உம்மை அண்டி வந்திருக்கிற, உம்மை தேடி வந்திருக்கிற, உம்மை நோக்கி பார்க்கிற, உம்மிடத்தில் வாஞ்சையா இருக்கிற, உங்க சமூகத்தில் அமர்ந்து இருக்கிற, உம் பாதம் பிடித்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவனுடைய தயவு அதிகம் அதிகமாக இந்த காலை வேளையில ஊற்றப்படட்டும் ராஜா. உன்னதமான என் இயேசுவின் வல்லமையுள்ள கரம் இந்த காலை வேளையில உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும் சுவாமி. ஆமா ராஜா, நித்தம் புதிய கிருபையை நீங்கள் என்னிடத்தில் கேளுங்கள் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. அதிகாலையில் கர்த்தரை தேடுகிறவன் அவரை கண்டடைவான். உம்மை தேடுகிற ஒவ்வொருவரும் உம்மை கண்டடைய முடியும். உம்முடைய சமூகத்தில் அமர்ந்து இருக்கிற பொழுது வேதம் சொல்லுகிறது, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு, உண்மையாய் தம்மை தேடுகிறவர்களுக்கு அவர் வெளிப்படுவார். நிச்சயமாகவே ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் அப்பா என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற உன்னதமானவரே, தங்கள் வாழ்க்கைக்காக, தங்கள் சூழ்நிலைகளுக்காக, தங்கள் விடுதலைகளுக்காக, தங்களுடைய அர்ப்பணிப்புக்காக அப்பா உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு முகங்களையும் என் ஆண்டவர் பிரகாசிக்க செய்யணும். ஹல்லேலூயா. இயேசுவே, சொல்ல முடியாததும் மகிமையால் நிறைந்ததுமாய் இருக்கிற சந்தோஷத்தை நீர் எங்களுக்கு தருகிறீர் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. இயேசப்பா, உங்க கிருபை இந்த அதிகாலை வேளையிலும் அந்த புதிய கிருபை ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பணும். ஹல்லேலூயா. இயேசுவே, இப்பொழுதே உம்முடைய மகிமையின் கரம் இறங்கட்டும். எவர்களை நீர் முன்குறித்தீரோ அவர்களை நீர் அழைத்தீர். எவர்களை அழைத்தீரோ அவர்களை நீதிமானாய் மாற்றினீர். எவர்களை நீதிமானாய் மாற்றினீரோ அவர்களை நீர் மகிமைப்படுத்துகிறீர் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த காலை வேளையிலும் அப்பா, நீர் அழைத்த, நீர் பிரித்தெடுத்த, நீர் தெரிந்து கொண்ட, உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் நீதிமானாய் நீர் மாற்றணும் அப்பா. அது மாத்திரமல்ல, அவர்களை நீர் மகிமைப்படுத்தணும். தம்முடைய மிகுந்த இரக்கத்தின்படியே என்னை மறுபடியும் ஜெனிப்பித்தீரே என்று சொல்லி பேதுரு எழுதுகிறார். உன்னதமானவரே, ஹல்லேலூயா. அப்பா, நாங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டோம். எங்களை அந்தகாரத்தினின்று உம்முடைய ஆச்சரியமான அந்த ஒளியின் இடத்திற்கு நீர் எங்களை வரவழைத்தீர். உம்முடைய மகிமையினாலும் உம்முடைய காருண்யத்தினாலும் எங்களை நீர் அழைத்திருக்கிறீர் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களுடைய ஐக்கியம் எங்கள் பிதாவாகிய தேவனோடும் இயேசு கிறிஸ்துவோடும் ராஜா இந்த ஐக்கியம் உண்டாயிருப்பதற்காக நன்றி. பரிசுத்த ஆவியானவரே, தேவனோடு கூட எங்களை ஐக்கியம் பண்ண செய்கிற உன்னதமான பரிசுத்த ஆவியானவர், ஞானத்தை ஊற்றுகிறவர். ஹல்லேலூயா. ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர். Thank you Jesus.
ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டவர் அப்பா நீங்க. பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி உலகத்தில் பலவீனமான எங்களை போன்றவர்களை நீர் தெரிந்து கொண்டீரப்பா. ஆகாதென்று தள்ளப்பட்ட எங்களை மூலைக்கு தலைக்கல்லாய் மாற்றும்படியே நீர் எங்களை தெரிந்து கொண்டீர். உள்ளானவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் நீர் தெரிந்து கொண்டீரப்பா. இயேசுவே, மரண பரியந்தம் எங்களை நடத்துகிற உன்னதமான தேவன் நீர். உம்மை உயர்த்துகிறோம். உங்க நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. உம்மை மகிமைப்படுத்த, உங்க நாமத்தை உயர்த்த எங்களுக்கு 1000 நாவுகள் போதாது. அவ்வளவாய் நீர் எங்கள் வாழ்க்கையிலே நீர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து கொண்டு வந்து கொண்டு இருக்கிறீர். இம்மட்டும் கைவிடாத எங்கள் தேவன், இந்த காலை வேளை ஒரு விசேஷித்த வேளையாக இருக்கட்டும். ஒவ்வொருவருடைய பிரசன்னம் நிரப்பட்டும் அப்பா. Thank you Jesus. உன்னதமானவரே, இயேசு மகராஜாவே, எங்களை நேசிக்கிற நல்ல ஒரு தெய்வமே. ஆமா ராஜா ஏசப்பா, ஹல்லேலூயா. நீர் எங்களை பயமுறுத்துகிற தேவன் அல்ல, எங்களை அழித்து போடுகிற தேவன் அல்ல, எங்களை நேசிக்கிற ஒரு நல்ல தகப்பன். காரணம், நீர் எங்களை உண்டாக்கி உருவாக்கி இருக்கிறீர். உம்முடைய கரம் எங்களை சிருஷ்டித்திருக்கிறதுப்பா. ஆகவே உமக்குத்தான் ஒரு மனுஷனுடைய அருமை தெரியும். ஆமா ராஜா, உண்மையான தெய்வம், உண்மையான தகப்பன் அன்பு கொண்டவர், தாயன்பு கொண்ட என் தேவன் அப்பா நீங்க. ஏசப்பா, இந்த நேரத்தில் உம்முடைய பிள்ளையுடைய இருதயத்திலே நீர் ஆழமாய் உம்முடைய மகிமையை ஊற்றுகிறீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்திலே இருதயத்தின் பாரங்கள் எல்லாம் நீங்கட்டும். சஞ்சலங்களும் தவிப்பும் விலகி போகணும் சுவாமி. எப்படிப்பட்ட பாரமும் இந்த நேரத்துல தேவ சமூகத்துல இறக்கி வைக்கப்படட்டும். என்னோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு இருதயத்தில் இருக்கும் அப்பா அந்த பாரங்கள், கஷ்டங்கள், சோர்வுகள், மனது துயரங்கள் எல்லாம் இப்பொழுது என் தேவ சமூகத்திலே இறக்கி வைக்கப்படுவதாக. ஆமா ராஜா, கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களையும் என் ஆண்டவர் நீர் தேற்றணும். இப்பொழுதே நீர் பலப்படுத்தணும் அப்பா. நீரோ எங்களுக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் மாறாக பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறீர் என்று வேதம் மிக தெளிவாக எங்களுக்கு சுட்டி காண்பிக்கிறது அப்பா. ஹல்லேலூயா. குருடரை அவர்கள் அறியாத வழியில் நடத்துகிற தேவன் நீர். குருடருக்கு முன்பாக இருளை வெளிச்சமாக்குகிறீர், கோணலை செவ்வையாக்குகிறவர். சோர்ந்து போகிறவனுக்கு நீர் பலன் கொடுக்கிறீர், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறீர் அப்பா. தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுகிறீர், வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை ஊற்றுகிறீர் அப்பா. உங்க வல்லமையுள்ள கரம் இந்த காலை வேளையிலும் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும் சுவாமி. பிசாசின் கிரியைகள், சத்துருடைய தந்திரங்கள் ஒருபோதும் உம்முடைய பிள்ளைகளை தொடக்கூடாது. உன்னதமான தெய்வமே அப்பா பிதாவே, நீர் பெரிய காரியங்களை செய்கிறவர், மரண பரியந்தம் எங்களை நடத்துகிற எங்கள் தேவன் அப்பா. ஹல்லேலூயா. மகா கிருபையுள்ளவர், மகிமை பொருந்தினவரே, பிரகாசமுள்ள எங்கள் விடுவெளி நட்சத்திரமே அப்பா, எங்கள் லீலி புஷ்பமே, எங்கள் நல்ல மேய்ப்பரே, எங்கள் பலத்த துருகம் அப்பா, நீ பயப்படாதே என்று சொன்னவர், உன் நோய்களை எல்லாம் குணமாக்குவேன் என்று சொன்னவர், உனக்கு நீதி செய்வேன் என்று சொன்னவர் அப்பா. ஹல்லேலூயா. நீதியுள்ள கர்த்தர் நீர், எங்கள் தேவனாகிய கர்த்தர், எங்கள் இரட்சகர் என் இயேசு ஒருவரே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம். இந்த நேரத்திலும் அப்பா, இருளில் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளின் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவீராக ராஜா. உலகத்துல வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்க செய்கிற மெய்யான ஒளி என் ஆண்டவராகிய இயேசு நீர் மாத்திரமே அப்பா. ஹல்லேலூயா. நீர் இருளில் இருக்கிறதை நீர் அறிகிற தேவனாக இருக்கிறீர் அப்பா. Thank you Jesus. உண்மையுள்ள தேவன், உத்தமமுள்ள தேவன். ஹல்லேலூயா. எங்களுக்கு ரட்சிப்பை அளிக்கும் நல்ல ஒரு தகப்பன் அப்பா. எங்களை உருவாக்கி எங்களை உண்டாக்கி இந்த நாளிலும் அப்பா எங்களை ஆச்சரியமான பாதைகளிலே நீர் நடத்தி வருகிறீர் அப்பா. ஒருவேளை இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற சோர்ந்து போன பிள்ளைகளுக்கு நீர் பலத்தை கொடுக்கணும். எல்லாவற்றுக்கும் மேலாக சத்துருடைய கிரியைகள், பிசாசின் போராட்டங்கள், அலைக்கழிக்கும் ஆவிகள், சத்ருவின் தந்திரங்கள், மந்திரங்கள், மாந்திரிகங்கள், பில்லி சூனிய ஆவிகள், ஏவல் பிசாசுகள் எதுவும் உம்முடைய பிள்ளைகளை இந்த காலை வேளையிலே சூழ்ந்து கொள்ளக்கூடாது. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கணும். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஜெயத்தை எடுக்கிற அற்புத நாளாக இருக்கணும் அப்பா. வெற்றியை பார்க்கிற நாளாக இருக்கட்டும் சுவாமி. தெய்வீக சுகத்தை பெற்றுக்கொள்ள நாளாக இருக்கட்டும் அப்பா. இந்த காலை வேளையிலும் இந்த ஜெபத்துல இணைந்து இருக்கிற, இந்த ஜெபத்தை நித்தமும் கேட்டு வருகிற அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கிறீர், ஆசீர்வதித்துக் கொண்டே வருகிறீர் அப்பா. அநேக சாட்சிகளை நீர் அப்பா கொடுத்து கொண்டு வருகிறீர் அப்பா. ஹல்லேலூயா. உங்க சமூகத்துக்கு முன்பதாக உங்க பாதத்தின் அண்டை வந்து அமர்ந்து இருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கிறீர் சுவாமி. ஆமா ராஜா ஏசப்பா, மரியாள் எப்படி நல்ல பங்காகிய என் இயேசுவை தெரிந்து கொண்டாளோ அதுபோல அப்பா உம்முடைய சமூகத்தில் அமர்ந்து இருக்கிற நல்ல பங்காகிய என் இயேசுவையே பற்றி பிடித்து நிற்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் ஹல்லேலூயா உயரணும், மேன்மை அடையணும் அப்பா. இருதயத்தின் நினைவுகளை ஆண்டவர் நீர் செய்து தரணும் சுவாமி. சரீரத்துல காணக்கூடிய பலவீனங்கள், வியாதிகள், துக்கங்கள், துயரங்கள், மனபாரங்கள் எல்லாம் நீங்கி போகணும். எப்படிப்பட்ட பொல்லாத வியாதிகளும் இப்பொழுது விலகட்டும். மரணத்துக்கு ஏதுவான எந்த வியாதிகளும் இந்த காலை வேளையில விலகி போகட்டும் அப்பா. உன்னதமானவரே, சரீரத்தில் இருக்கிற எந்த பலவீனமும் இயேசுவின் நாமத்தில நீங்கி போகட்டும். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் நான் பேசுகிறேன். உம்முடைய தழும்புகளால் சுகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அப்பா. உங்க தழும்புகளால சுகம் உண்டாகட்டும், உங்க தழும்புகளால சுகம் உண்டாகட்டும். ஒருபோதும் உம்முடைய பிள்ளைகள் பிசாசுக்கு விலை போகக்கூடாது. அமராஜேசப்பா, அவனுடைய சிந்தனையின்படி உம்முடைய பிள்ளைகள் அப்பா நடந்து விடக்கூடாது. என் ஆண்டோடைய பாதுகாப்பு இருக்கட்டும். உம்முடைய அன்பையே பற்றி பிடிக்கட்டும் அப்பா. உபத்திரவங்கள், சோதனைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள் வந்தாலும் அதன் மத்தியிலும் இயேசுவையே நம்பி அவருடைய அன்பையே தேடி உம்மை மாத்திரமே பற்றி பிடித்துக் கொள்ள என் தேவ ஆவியானவர் கிருபை பாராட்டணும் அப்பா. மனிதன் மிக விரைவாக அவன் விழுந்து போகிறவனாக இருக்கிறான். ஆனாலும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய அந்த பலன், பரிசுத்த ஆவியானவரால் உண்டாகிற அந்த பலன் ஒரு மனிதனுக்குள் வருகிற பொழுது அப்பா அவன் புதிய சிருஷ்டியாக மாறுகிறான், பலன் உள்ளவனாக மாறுகிறான், ஞானம் உள்ளவனாக மாறுகிறான். உலகத்தை ஜெயிக்கிற அப்பா ஒரு உன்னதமான மனுஷனாய் நீர் அவனை மாற்றுகிறீர் அப்பா. ஹல்லேலூயா. தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுகிற என் ஆண்டவர், இந்த காலை வேளையிலும் அப்பா யாரெல்லாம் தாகத்தோடு ராஜா ஜெபிக்கிறார்களோ, தேவ சமூகத்திலே இப்பொழுது உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, ஒவ்வொருவரையும் என் ஆண்டவருடைய கரம் தொடணும். தேவ சமாதானம் ஒவ்வொரு இருதயத்தையும் ஆளுகை செய்யட்டும் அப்பா. இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். கேட்கிற ஒவ்வொருவரையும் என் ஆண்டவர் பெயர் பெயராய் ஆசீர்வதியும், ஒருவரையும் விட்டுவிடக் கூடாது. என் இயேசுவின் கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும் அப்பா. என்னென்ன விண்ணப்பத்தோடும் கண்ணீரோடும் ராஜா தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்கள் முகங்களை பிரகாசிக்க செய்யும். சோதனையிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை விடுவித்தருளும், பாதுகாத்தருளும், ஆசீர்வதியும். உம்முடைய அளவில்லாத கிருபையினாலும் சமாதானத்தினாலும் என்றென்றைக்கும் உம்முடைய காருண்யம் என்கிற கேடகத்தினால் மூடி பாதுகாத்து வழி நடத்தி மேன்மைப்படுத்துவீராக என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.